நம்ம தோட்டத்தில் ஆடிப்பட்டத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. ஏற்கனவே இதெல்லாம் காய்கறி எல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயேங்க ஒரு 12-13 சென்ட் இருக்குங்க. அது எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிக்காகவும் கொடி காய்கறிகளுக்காகவும் ஒதுக்கியாச்சுங்க. அந்த பின்னாடி பக்கம் தாங்க ஃபுல்லாவே பழமரங்கள்லாம் இருக்கு. இதுல வந்து நம்ம இப்போ இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அந்த இடத்துலலாம் பாருங்க, நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த மட்கின சாணி உரம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு வச்சிருந்தோம். அது அப்புறம் இலைகள் எல்லாம் மக்க வச்சு நாமளே கம்போஸ்ட் எல்லாம் தயார் பண்ணிடுவோங்க. அது அப்புறம் மண்புழு உரம் எல்லாமே மிக்ஸ் பண்ணிங்க இந்த இடத்துல எல்லாம் காலி இடத்துல தூவி விட்டுறதுங்க. தூவி விட்டுட்டு இந்த டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டிடுவோங்க. இதெல்லாம் நம்ம டிராக்டர்லாம் நம்மகிட்டயே இருக்குங்க. இதெல்லாம் நம்ம சின்னதாக நம்ம வாங்கி வச்சாச்சு நம்ம தோட்டத்துக்குன்னு. அதுலேயே நாங்கள் ஓட்டி விட்டுருவோங்க. ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே ஆர்கானிக்காக தானே செய்கிறோங்க. அதனால இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஆடி மாதத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இப்போ நம்ம பண்ணிடலாங்க. ரெண்டு அண்ணாங்க ரெண்டு பேர் வந்து ஹெல்ப்புக்கு வந்தாங்கங்க. அவங்க தாங்க ஒருத்தர் ஓட்டி கொடுத்தாங்க, ஒருத்தர் எல்லாம் பாத்தியெல்லாம் பிடிச்சி செடிங்கெல்லாம் நட்டு, இது சின்ன வெங்காயம் நட்டாங்க. சின்ன வெங்காயம்லாம் நட்டு கொடுத்தாங்கங்க. அது மஞ்சள் வந்து போன மாசமே நட்டுருக்கணுங்க. ஆனால் போன மாதம் வந்து எங்களுக்கு வந்து டைம் இல்லாததுனால மஞ்சள் நடாம விட்டுட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு மாதம் லேட்டாக தாங்க நட்டுறோம். ஜூலையில் நட்டுருக்கணும். ஒரு 15 நாள் லேட் ஆயிடுச்சுங்க. அதனால இப்போதாங்க மஞ்சள், ஆனால் இது முளைப்பெல்லாம் நல்லா வந்துருச்சுங்க. அதனால பரவாயில்லன்ட்டு இப்போ நடுறோங்க. அது மஞ்சள்லையுமே கூட விராலி மஞ்சளும் லக்கடான் மஞ்சளும் நடவு செய்யலான்ட்டுங்க. சின்ன வெங்காயமும் நம்ம நாட்டு வெங்காயம் தாங்க. அது நாங்கள் ரெகுலராகவே நாங்கள் நம்ம அப்படியே அடுத்தடுத்து நம்ம விதைகளே நம்ம வச்சுக்குவோங்க. அதெல்லாம் நட்டாச்சுங்க. பாத்தியும் அவங்களே பிடிச்சி கொடுத்துட்டாங்க, கொடுத்து வச்சாச்சுங்க. இந்த சீசன்ல வந்து சின்ன வெங்காயம் வந்து நடவு செஞ்சோம்னா 70 நாள் தாங்க. 70 நாள்லயே நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து அறுவடை செஞ்சிடலாங்க. சீக்கிரமாவே வந்துருங்க, நல்லா வந்துடும். அந்த சின்ன வெங்காயத்தை நம்ம எடுத்த உடனே மஞ்சளை திருப்பியும் வந்து மஞ்சள் பாட்டுக்கு ரெகுலராக அப்படியே விட்டுறலாங்க. விட்டுட்டு நம்ம 10 மாசம் கழிச்சு மஞ்சளே எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி ஊத்துற செலவும் ஒரே இதாக போயிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.